ஹாய், நான் ரஞ்சினி. இன்றைக்கி நம்ம வீடியோவில் T N P S C group four டூவில் இருக்க ஆறாம் வகுப்பு முதல் பருவம், இதில் இருக்க இயல் ரெண்டு முதலெழுத்தும் சார்பெழுத்தும் இந்த இலக்கண பகுதியில் முக்கியமான குறிப்புகளை பார்க்கலாம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் and support for more videos. Okay, நம்ம குறிப்புகளுக்குள்ளே போகலாம். எழுத்துக்களின் வகை. நம்ம எழுத்துக்கள், தமிழ் எழுத்துக்கள் எத்தனை இருக்குது அப்படின்றது பார்த்தோம். இப்போது அந்த எழுத்துக்களை வந்து எப்படி வகைப்படுத்தியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். எழுத்துக்கள் இரண்டு வகைப்படும். எழுத்துக்களை வந்து இரண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க. என்னென்னா முதல் எழுத்துக்கள், சார்பெழுத்துக்கள். முதல் எழுத்துக்கள், சார்பெழுத்துக்கள்ன்ட்டு இரண்டு வகையாக வந்து பிரிச்சிருக்காங்க. இதில் முதல் எழுத்துக்கள்னா என்னன்னு பார்க்கலாம். உயிர் எழுத்துக்கள் பனிரெண்டும் மெய் எழுத்துக்கள் பதினெட்டும் ஆகிய முப்பது எழுத்துக்கள் முதல் எழுத்துக்கள் ஆகும். அதாவது முதல் எழுத்துக்கள் மொத்தம் முப்பது எழுத்துக்கள். என்னென்னா உயிர் எழுத்துக்கள் பனிரெண்டு, மெய் எழுத்துக்கள் பதினெட்டு. இது எல்லாமே சேர்ந்து முதல் எழுத்துக்கள் சொல்லுவோம். பிற எழுத்துக்கள் தோன்றவும் இயங்கவும் முதல் காரணமாக இருக்கின்றன. எனவே இவற்றை முதல் எழுத்துக்கள் என்பர். அதாவது பிற எழுத்துக்கள் அதாவது என்னன்னா உயிர்மெய் எழுத்து, அதுக்கப்புறம் அக்கு, அதாவது ஆயுத எழுத்து, இது எல்லாமே தோன்றுவதற்கு, இது எல்லாமே இயங்குவதற்கு காரணமாக இருக்கின்றது முதல் எழுத்து. முதல் எழுத்துக்களான இந்த உயிர் எழுத்துக்களும் மெய் எழுத்துக்களும் தான். அதனால இந்த எழுத்துக்களை நம்ம என்னன்னு சொல்றோம்னா முதல் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றோம். ஸோ அப்போ முதல் எழுத்துக்கள் எத்தனை இருக்கு? மொத்தம் முப்பது இருக்கு. என்னென்ன? உயிர் எழுத்துக்கள் பன்னிரெண்டும் மெய் எழுத்துக்கள் பதினெட்டும் ஆகிய ஆகிய முப்பது எழுத்துக்கள் முதல் எழுத்துக்கள் எனப்படும். அடுத்து சார்பெழுத்துக்கள். சார்பெழுத்துக்கள்னா என்ன? முதல் எழுத்துக்களை சார்ந்து வரும் எழுத்துக்கள் சார்பெழுத்துக்கள் எனப்படும். முதல் எழுத்துக்களான அந்த உயிர் எழுத்துக்கள் மற்றும் மெய் எழுத்துக்களை சார்ந்து வரும் எழுத்துக்கள் சார்பெழுத்துக்கள் என்று அழைக்கப்படுகிறது. அது வந்து எத்தனை வகைப்படும்? சார்பெழுத்துக்கள் வந்து பத்து வகைப்படும். என்னென்னன்றது நம்ம பார்க்கலாம். முதல்ல உயிர்மெய், அதுக்கப்புறம் ஆயுதம், உயிரளபெடை, ஒற்றளபெடை, குற்றியலிகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம் மற்றும் ஆயுத குறுக்கம் போன்று பத்து வகையாக வந்து இந்த சார்பெழுத்துக்கள் வந்து இருக்கு.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது உயிர்மெய். இந்த உயிர்மெய் வந்து சார்பெழுத்துக்கள்ல முதலாவதாக வகைப்படுத்தப்பட்டது. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். மெய் எழுத்துக்களும் உயிர் எழுத்துக்களும் ஒன்றுடன் ஒன்று சேர்வதால் உயிர்மெய் எழுத்துக்கள் தோன்றுகின்றன. அதாவது இப்போ ஒரு உயிர் எழுத்தும் ஒரு மெய் எழுத்தும் சேர்ந்து தான் நமக்கு ஒரு உயிர்மெய் எழுத்தானதை உருவாக்குது. அதான் எடுத்துக்காட்டாக நம்ம என்ன சொல்லலாம்னா, இக்கு கூட்டல் ஆ, இது ரெண்டும் சேர்ந்து தான் நமக்கு வந்து கா என்ற எழுத்து வந்து தோன்றுது. அப்போ சார்பெழுத்து வந்து என்ன ஆகுது? முதல் எழுத்தை சார்ந்துள்ளது. ஆகையால இந்த உயிர்மெய்யை வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா சார்பெழுத்து அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதுக்கப்புறம் உயிர்மெய் எழுத்தின் ஒலி வடிவம் மெய்யும் உயிரும் சேர்ந்ததாக உள்ளது. இந்த உயிர்மெய் எழுத்துக்களுடைய ஒலி வடிவம் எப்படி இருக்கா? மெய்யும் உயிரும் சேர்ந்ததாக உள்ளது. உயிர்மெய் எழுத்தோடைய வரி வடிவம், நம்ம எழுதுறோம்ல, இந்த வரி வடிவம் எப்படி இருக்குன்னா மெய் எழுத்துக்களை வந்து ஒத்துள்ளது. மெய் எழுத்து போலதான் வந்து இருக்கு. இப்போ கா, ஞா இது எல்லாமே வந்து நம்ம இக்கு இங்கு அந்த மெய் எழுத்தோடைய உருவங்களை உருவங்கள் போல தானே இருக்கு. அதனால அதோடைய வரி வடிவம் வந்து எப்படி இருக்குன்னா மெய் எழுத்துக்களை ஒத்துள்ளது. மாத்திரை அளவானது உயிர் எழுத்துக்களை ஒத்துள்ளது. உயிர்மெய் எழுத்துக்களுடைய மாத்திரை அளவு உயிர் எழுத்துக்களை வந்து ஒத்து உள்ளது. முதல் எழுத்துக்களை சார்ந்துள்ளது. ஆகையால் இது சார்பெழுத்து எனப்படும். முதல் எழுத்துக்களை சார்ந்துதான் இது இயங்குது, தோன்றுது. அதனால இதை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? சார்பெழுத்துக்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அடுத்து பார்க்க போறது என்னன்னா ஆயுதம். சார்பெழுத்துக்கள்ல இரண்டாவது வகையாக இருக்கிறது வந்து ஆயுதம். அக்கு, அக்குன்றது தான் இங்க நம்ம ஆயுத எழுத்துன்னு சொல்லுவோம். மூன்று புள்ளிகளை உடைய தனித்த வடிவம் பெற்றது. இங்க நம்ம அக்குன்றது என்ன? மூணு புள்ளிகளை தானே கொண்டு இருக்கு. அதனால மூன்று புள்ளிகளை உடைய தனித்த வடிவம் பெற்றது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அக்குக்கு வேறு பெயர்கள்லாம் இருக்கு. என்னென்னன்னு பார்க்கலாமா? முப்புள்ளி, முப்பார் புள்ளி, தனிநிலை, அக்கேனம். முப்புள்ளி, முப்பார் புள்ளி, தனிநிலை, அக்கேனம். இதெல்லாம் வந்து ஆயுத எழுத்துக்குரிய வேறு பெயர்கள். இந்த ஆயுத எழுத்து வந்து என்ன பண்ணாதுன்னா தனித்து இயங்காது. இது வந்து தனியா வந்து இயங்காது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் தனக்கு முன் ஒரு குறிலையும் தனக்கு பின் ஒரு வல்லின உயிர்மெய் எழுத்தையும் பெற்று சொல்லின் இடையில் மட்டுமே வரும். இந்த அக்கானது, அதாவது ஆயுத எழுத்தானது எப்படி வரும்னா, ஒரு தனக்கு முன்னாடி ஒரு குறில் எழுத்து, ஒரு எடுத்துக்காட்டாக இந்த ஆன்றது ஒரு குறில் எழுத்தா நம்ம எடுத்துக்கிறோம். இது வந்து தனக்கு பின் தனக்கு பின் ஒரு வல்லின உயிர்மெய் எழுத்தையும் தூ போட்டுக்கலாம். இதுக்கு பின்னாடி ஒரு வல்லின உயிர்மெய் எழுத்தையும் பெற்று சொல்லின் இடையில் மட்டுமே தான் இது வரும். இதுக்கு வந்து சொல்லின் முன்னாடியும் சொல்லின் முதலிலும் வராது, சொல்லுக்கு பின்னும் வந்து வராது. இது வந்து ஒரு சொல்லின் இடையில் மட்டுமே தான் அது வரும். முதல் எழுத்துக்களை சார்ந்து இயங்கும் முதல் எழுத்துக்களை சார்ந்து இயங்கும் சார்பெழுத்து இது. இதுவும் என்ன பண்ணுது? முதல் எழுத்துக்களை சார்ந்து தான் இயங்குது. அதனால இதை சார்பெழுத்து அப்படின்னு நம்ம சொல்றோம்.